சரி கேளுங்க, உங்க நலத்திட்டங்களை எவ்வளவு சுலபமா பாதுகாக்க முடியும்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓம் முருகன் இசேவை மையத்தை பத்தி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கட்டுமான தொழிலாளியா இருந்தா நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்துல ஏன் பதிவு செய்யணும்னு யோசிக்கீங்களா? ரொம்ப சிம்பிள். ஓய்வூதியம், கல்வி உதவி, காப்பீட்டு வசதி மாதிரி நிறைய நல்ல விஷயங்களுக்கு வழி திறக்குது. இப்போ இதுலயும் பெஸ்ட் என்னன்னா, பதிவு செய்யுது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்க ஆதார் கார்டு, அதோட இணைக்கப்பட்ட மொபைல் எண், பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி பாஸ்புக், புகைப்படம், கையெழுத்து, இதை மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க துணைவியோட கணவர் ஆதார் கார்டையும் எடுத்துட்டு வாங்க, அவங்க நாமினேட் பண்ணா. வேலை சான்றிதழ் வாங்கணுமா அல்லது நலவாரிய அட்டையை பிரிண்ட் எடுக்கணுமா? கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். கூகுள் பே, போன்பே, வாட்ஸ்அப் மூலமாவும் பணம் செலுத்தலாம். இன்னும் ஏன் யோசிக்கணும்? வந்தவாசி, ஜெஹ வந்தவாசி, ஆரணி சாலையில் ஆவின் பாலகம் எதிரில் இருக்கிற ஓம் முருகன் இசேவை மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க பிற்காலத்துல சந்தோஷப்படுவீங்க. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு தகுதியான நன்மைகளை பெற நாங்க உதவுறோம். சீக்கிரமே சந்திப்போம்.